ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவர் பெயர் ரங்கசாமி. வந்திருக்கும் நோய் ஆயுளுக்கும் போகாது, தினமும் மாத்திரை எடுத்துக்கொள்ள வேண்டும் என டாக்டர் சொன்னதிலிருந்து வந்த மனக்கலக்கமும் தீராத மனக்குழப்பமும் கவலையும் ஒன்று சேர்ந்து ரங்கசாமியை வாட்டியது. யாருமற்ற இடத்தில் தனிமையில் அமர்ந்து தனது வேதனையை போக்க முயற்சி செய்தார். தனிமையும் இனிமை தர மறுத்தது. குழப்பத்தால் மன அமைதியை இழந்தார். உடலும் தளர்ந்து போனது. எல்லாவற்றுக்கும் மனம்தான் காரணம். தான் சேர்த்திருக்கும் பணத்தால் குறிப்பிட்ட அளவுக்கு மேல் எதுவும் செய்ய இயலவில்லை என்பதை புரிந்து கொண்டார். குழப்பத்தில் இருந்தால் தனிமையை நாடுவதை விட பிறரின் ஆலோசனைதான் நிம்மதி கொடுக்கும் என நினைத்தவர் கூட்டங்களில் தனக்கான நபரை தேடினார். கூட்டத்தினரோடு கலக்காமல் உடலால் தனியாக போய் அமர்ந்து கொள்வதுதான் தனிமை என தான் நினைத்திருந்தது தவறு என்பதை புரிந்து கொள்ளவே தனக்கு 60 வயது தேவைப்பட்டுள்ளது என நினைத்தார். தனி இடத்தில் அமர்ந்து கொண்டு உலக விஷயங்களை உள்வாங்கி ஒரு முகப்படாத அலைப்பாய்கின்ற மனதோடு கவலையை மேலும் வளர்ப்பவர்களாக இருப்பவர்களும், கூட்டத்திலிருந்து கொண்டே எதையும் உள்வாங்காமல் அமைதியாக தனிமையின் நிலையை உணர்பவர்களும், யாருடனாவது தனது பிரச்சனையை சொல்லி தீர்வு காண்பவர்களும் இருக்கிறார்கள். தனிமையில் என்றனால் நிம்மதியாகவே இருக்க முடிய மாட்டேங்குது. கூட்டத்திலையும் யாராச்சும் கூட பேசணும்னு தோண மாட்டேங்குது. தியானம் யோகா சொல்லி கொடுக்குற பக்கம் போயுமே பலன் இல்லை. அதுக்கெல்லாம் ஒரு கொடுப்பனை வேணும். மனம் செம்மையான மந்திரமே தேவையில்லைன்னு எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாரு. அந்த மந்திரமும் கேட்கல என தனது பாலிய நண்பர் ராமசாமியிடம் கூறினார். ரங்கசாமி, கொல்ற நோய் இருந்துமே என்ற மாமா பையன் ராசு கவலைப்படாம இருக்கிறான். ஒரு வருஷம்தான் இருப்பான்னு சொல்லியும் தைரியத்தால நோய் வந்து 10 வருஷமாய் உசுரோட தான் இருக்கிறான். நீ என்னடான்னா சுகர் வந்துருச்சுன்னு டாக்டர் சொன்னதுக்கே கலங்கி கண்ணீர் வடிக்கிற. ரோட்ல போனாலே யாராவது வந்து இடிச்சிருவாங்கன்னு பயந்துருந்தா 50 வருஷமா கோயம்புத்தூர்ல இருந்து டெல்லி வரைக்கும் லாரியில லோடு ஏத்திட்டு ஓட்டியிருப்பானா? இந்த பூமியில பிறந்தாலே ஒரு நாளைக்கு சாகத்தான் வேணும். ஆனா பயம் இருக்குது பாரு, அது தினமும் பல தடவை நம்மளை கொன்னுட்டே இருக்கும். படிக்காத ராமசாமியின் பேச்சு ரங்கசாமியின் மனதை தேற்றியது. சுகர்னு சொல்றாங்களே, அது வேற ஒன்றும் இல்லை, நாம சாப்பிட்ற சாப்பாட்டோட சக்தி. அதை உடம்புல சேர்த்து சேர்த்து வைக்காம பாடுபட்டு செலவு பண்ணிடணும். இல்லைன்னா சதையில போய் தங்கிக்கும். இப்படியே சேர்ந்துச்சுன்னா உடம்பு பெருத்துக்கும். சதை பெருசாகிற அளவுக்கு ரத்தம் போற நரம்பு பெருசாகாது. அப்புறம் ரத்தம் போறதுக்கு சிரமப்படும். அதுதான் நோய். நீ பணம் நிறைய வச்சிருக்கிறீன்னு பாடுபடாம பந்தாவா இருக்கிறது கர்வம்னு நினைக்கிற. எத்தனை பணம் வந்தாலும் சொத்து சேர்ந்தாலும் நம்ம வேலையை நாமளே ஆயுசுக்கும் செஞ்சோம்னு வச்சுக்கோ, என்னைக்கும் நோயே வராது. பெட்ரோல் போடுற காருக்கு டீசல் போட்டால் எப்படி ஓடாதோ அதை மாதிரி நம்ம உடம்புக்கு ஒத்து போகாத சாப்பாட்டை மனசுக்கு பிடிக்குது நாக்குக்கு பிடிக்குதுன்னு சாப்பிடப்படாது. உடம்புக்குன்னு ஒத்து போகிற சாப்பாட்டை நேரத்துக்கு சாப்பிட்டு புட்டு பாடுபட்டோம்னா உடம்பும் நல்லா இருக்கும். உடம்பு நல்லா இருந்தால் மனசும் நல்லா இருக்கும். மனசு நல்லா இருந்தால் நம்ம எடுக்கிற முடிவும் நல்லா இருக்கும். முடிவு நல்லா இருந்தால் நம்ம வாழ்க்கையே நல்லா இருக்கும் என ராமசாமி பேசியது ரங்கசாமிக்கு தன் குழப்பத்தை தீர்க்கும் மருந்தாக இருந்தது. அன்று முதல் தன் தோட்டத்து வேலையை வேலையாட்களுடன் வேலையாளாக தானும் செய்ய ஆரம்பித்தார். வேலை செய்யும் போது தியானம் யோகாவில் கிடைக்கும் நிம்மதியை விட பல மடங்கு கிடைப்பதாக உணர்ந்தார். ஆரோக்கியம் மேம்பட்டதால் மாத்திரை தேவையில்லாமல் போனது. தூக்கம் நன்றாக வந்தது. குழப்பமற்ற மனதால் கூட்டத்திலும் தனிமையிலும் நிம்மதி கிடைத்தது.